அவர் கேப்டன்சி பத்தி ஒண்ணுமே கிடையாது. இவங்களா சும்மா பண்றாங்க கேப்டன்சி சரியில்லை இதுன்ட்டு. தப்பு. கேப்டன்சி வந்து அந்த மாதிரி ஈஸியாக யாருமே பார்ன் கேப்டன் கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேப்டன்சி ஆகுது. கங்குலி தான் best captain India ever produced. அதுக்கப்புறம் தான் தோனி எல்லாருமே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கங்குலி இன்டெலிஜென்ட் ஃபெல்லோ. 6 ஓவர்ஸ்ல யார் அடிக்கிறாங்களோ அவங்க தான் real opening batsman first 6 overs. இப்போ ரோஹித் சர்மான்னு வச்சுக்கோங்க, அவர் அடிக்காட்டாலும் அவர் டீம்ல எடுத்தாகணும். ஏன்னா அவரோட கிளாஸ் அந்த மற்ற எல்லாரோடையும் சுப்பீரியர். ஆனால் நீங்கள் ரோஹித் சர்மா பற்றி சொல்லாங்க, ரோஹித் சர்மா தான் number 1 opening batsman in India. So Kuldeep Yadav வந்து நல்ல improved action and also improved bowler. ஆக்சுவலாக இனிமே தான் அவருக்கு வந்து அவரோட கேரியர் வந்து பிளாசம் ஆக போகுது நல்லா. அண்ட் இப்போ முக்கியமாக ஏபி டிவிலியர்ஸே அவர் கேமை பற்றி சொல்லியிருக்காரு, மிஸ்டர் 360ங்கிறது கரெக்ட் அவர் சொல்றது அப்படின்ட்டு.
ஓகே.
மற்ற பிளேயர்ஸோட இவருக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது அண்ட் டேலண்ட் அதிகமாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பவுன்சர்லாம் போட்டாக்க சட்டனாக கிரவுண்ட் விட்டு வெளியே அடிக்கிறார். கண்டிப்பாக ஐசிசி வந்து இதை கொண்டு வராங்களோ இல்லையோ, ஆனால் ஐபிஎல் மாதிரி டோர்னமெண்ட் டெஃபினட்டாக வரும். T10ல கண்டிப்பாக வரும். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஒரு நாளைக்கு இன்ஃபேக்ட் 6 மேட்ச் கூட நடத்தலாம்.
Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான மூணாவது T20 போட்டியில இந்தியன் டீம் வின் பண்ணி இந்த தொடரை வந்து 1-1ங்கிற நிலையில சமநிலையில முடிச்சிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் போட்டி வந்துட்டு மழையின் காரணமா தோல்வியை சந்திச்சிருந்தாலுமே கூட செகண்ட் போட்டி இந்தியா வந்து மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. ஆனா அதுல இருந்து ஒரு நல்ல கம்பேக் கொடுத்து வெளிநாட்டு மண்ணிலையும் கூட இந்தியாவால வின் பண்ண முடியும், தொடரை வந்து சமன் செய்யறதுக்கான ஒரு சூழல் வந்து இந்தியன் யங் டீம் கிட்ட இருக்கு அப்படிங்கிறத ஒரு கெப்பாசிட்டியை வந்து வெளியே காட்டியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்களை பேசுறதுக்காக சீனியர் மோஸ்ட் கிரிக்கெட் பிளேயரான டாக்டர் VV Giri அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், ஒன் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம்.
ஸோ நேற்று மேட்ச் பார்த்திருப்பீங்க. இந்தியன் டீம் வந்துட்டு ஒரு டெரிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க.
நீங்க ஆமா, ரெண்டாவது ஓடிஐ வந்து மோசமா தோத்தான்னு சொன்னீங்க. நான் மோசமா தோக்கல, அது இந்த Duckworth Lewis மெத்தட்ல அது டிசைட் ஆனதால அந்த மாதிரி ஆச்சு.
Okay
அது அந்த மழை வரலனாக்கா வேற மாதிரி ஆயிருக்கும். இந்த டக்வர்த் லூயிஸ் வந்து எப்பவுமே வந்து ஒரு உண்மையான ரிசல்ட்டை கொடுக்காது.
okay
அது ஒரு கால்குலேஷன்ல பண்ணி கொடுக்கும். அதனால டெஃபினட்டா அதை வந்து ஒரு பெரிய விக்டரியா நினைக்கக்கூடாது. டக்வர்த் லூயிஸ்ல வின் பண்ணாக்கா ஒரு ஃப்ளூக்ல வின் பண்ண மாதிரி தான் இருக்கும்.
okay okay. So அப்ப அந்த
ஆனா மூணாவது போட்டி
சொல்லுங்க சார்.
அருமையான விக்டரி, அருமையான விக்டரி. மூணாவது போட்டி அத்தாரிட்டியோடு வின் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு விக்டரி வந்து even main team Virat Kohli, Rohit Sharma இருந்தால் கூட பண்ணுவாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு இவங்க பிரமாதமாக வின் பண்ணியிருக்காங்க. இது இத்தனைக்கும் வந்து ஸ்டார்ட் வந்து bad start India, 0 for 2 பேர் அவுட்டு, 2 விக்கெட் ஈஸியாக அவுட்டு. அண்டு நம்ம கில் வேற 5 ரன்னோ 6 ரன்லேயே அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் வந்து அடுத்த பாலே இவர் அவுட் ஆயிட்டார், நம்ம திலக் வர்மா. அதனால வந்து பேட் ஸ்டார்ட் இருந்தால் கூட ஃபண்டாஸ்டிக் பேட்டிங் இன்னிங்ஸ் நம்ம இந்தியா. அதை பற்றி சொல்லுவோம்.
Okay sir. So Suryakumar Yadav வந்துட்டு நேற்று போட்டில செஞ்சுரி போட்டிருக்காரு. அவர் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல அவருக்கு வந்து கேப்டன்சி பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி நல்லா T20 போட்டியில செலிப்ரேட் பண்ணி விளையாடிட்டு இருந்தாலுமே கூட ஓடிஐ போட்டிகளை வந்து அவர் கொஞ்சம் தடுமாறிட்டு இருந்தாரு. இதனால அவருடைய ஃபார்ம் கூட கேள்விக்குறியாச்சு. ஆனா அவருக்கு மறுபடியும் இந்த ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர் முடிஞ்சதுக்கு பின்னால ஒரு கேப்டன்ஷிப் பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஃபாஸ்டா அவர் தன்னுடைய ஃபார்மா T20 போட்டிகளை மீட்டெடுத்திருக்காரு. அந்த இடையில அந்த கேப் விழுந்ததே தெரியாத அளவுக்கு விளையாடிட்டு இருக்காரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இல்லை, ஹோல் திங் is wrong. இதில் என்னன்னா, சூரியகுமார் யாதவ் ஃபர்ஸ்ட் நம்ம தான் கிரிக்கெட் பிளேயர்ஸ். ஸோ டெக்னிக்கலி பார்ப்போம். Technically Suryakumar Yadav extraordinary player.
Okay
மற்ற பிளேயர்ஸோட இவருக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது அண்ட் டேலண்ட் அதிகமாக இருக்குது அண்ட் கட்ஸ் வேறு இருக்குது. அதாவது சில ஷாட்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பவுன்சர்லாம் போட்டாக்க சட்டனாக கிரவுண்ட் விட்டு வெளியே அடிக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி. ஒரு பயப்படுறதோ டக் பண்ணுறதோ, நீங்கள் அவர் டக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? என்றைக்குமே பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி. ஸோ கட்ஸி கிரிக்கெட்டர். அவர் ஓடிஐல ஏன் ஷைன் பண்ணலனாக்க அவரோட ரோல் வந்து சரியாக கொடுக்கல அவங்களுக்கு.
ஓகே
அவர் வந்து அவருக்கு என்ன ரோல் விளாடணும், அவர் என்ன பொசிஷன்னு அதை பற்றி கிளியராக கொடுக்கவே இல்லை. அதனால தான் அது கன்ஃபியூஷன். நான் முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், நான் சூரியகுமார் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லாருங்க. ஏன்னா எனக்கு 10 வருஷத்துக்கு மேலே அவரை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் நான். அவருக்கு கேகேஆரில் விளையாடும் போதே தெரியும், அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நான். Extraordinary player. நான் ஒண்டி இல்லை, பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாமே அவர் கேமை பார்த்து அசந்து போயிருக்காங்க. அண்ட் இப்போ முக்கியமாக ஏபி டிவிலியர்ஸே அவர் கேமை பற்றி சொல்லியிருக்காரு. அது மாதிரி மிஸ்டர் 360ங்கிறது கரெக்ட் அவர் சொல்கிறது அப்படின்ட்டு. அடுத்தது வந்து நேற்று இன்னிங்ஸை பற்றி ஒரு காமெண்டேட்டர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி ஃபாரின் காமெண்டேட்டர், இதை வந்து nightmare to fast bowlers அப்படின்னாரு. Not only fast bowler, any bowler. இந்த இன்னிங்ஸை பார்த்தோன்னே பயந்துருவாங்களாம் அவங்க. அந்த மாதிரி சொன்னார். அந்த மாதிரி இன்னிங்ஸ் எக்ஸ்ட்ராடினரி இன்னிங்ஸ், பிரமாதமாக. அதாவது இந்த மாதிரிலாம் விளையாடவே முடியாது, இன்னும் ரிப்பீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சுப்மன் கில் இந்தியன் டீம் வந்துட்டு அடுத்த இந்த T20 world cup தொடருக்கு அடுத்த ஓப்பனிங் பேரா யாரை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், அப்புறம் அதே போல ருதுராஜ் கெய்க்வாட் இவங்க எல்லாரும் இருக்காங்க. இவங்களுக்கு முன்னால கண்டிப்பா வந்து ரோஹித் சர்மா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு நேரத்துல சுப்மன் கில்லுடைய கரண்ட் ஃபார்ம் வந்து கொஞ்சம் கேள்விக்குறாக வேண்டிய ஒரு விஷயமா மாறி இருக்குல்ல, அது எப்படி பார்க்கலாம்?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொல்றது கரெக்டு. ஆனா நீங்க ரோஹித் சர்மா பத்தி சொல்லாங்க, ரோஹித் சர்மா தான் number 1 opening batsman in India.
So நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சுப்மன் கில் ரோஹித் சர்மா வந்துட்டு அவருடைய ஃபார்ம் எந்த ஒரு கொஸ்டின் வைக்கல. அவர் வந்துட்டு கண்டிப்பா டீம்ல இடம் பெறாரு. ரோஹித் சர்மா மட்டும் இல்லாம இவ்வளவு பேர் அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டுக்காக போட்டி போட்டிருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு நிலையில சுப்மன் கில்லுடைய ஃபார்ம் வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லா இருக்கிறது அவருக்கு வந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதான்.
சார், ஃபார்ம் வந்து form is temporary, but class and talent is permanent. Okay, இப்போ ரோஹித் சர்மான்னு வச்சுக்கோங்க, அவர் அடிக்காட்டாலும் அவர் டீம்ல எடுத்தாகணும். ஏன்னா அவரோட கிளாஸ் அந்த மற்ற எல்லாரோடையும் சுப்பீரியர்.
ஓகே
சூரியகுமார் யாதவ் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அதை எப்படி பார்த்தாக்க டெஃபினட்டாக வந்து இப்போ காம்படிஷன் சிவியராக இருக்குது. ஸோ அதனால் வந்து ரோஹித் சர்மா வந்தாக்கா ஆட்டோமேட்டிக் நம்பர் 1 சாய்ஸ் அவர் தான்.
ஓகே
ஓகே, அவருக்கு பார்ட்னர் தான் இப்போ தேடணும். அவருக்கு பார்ட்னர் 4 பேர் இருக்காங்க, அதில் யார் வராங்கன்னு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் ஜெய்ஸ்வால் இருக்காரு. ஜெய்ஸ்வால் வந்து இன்னும் ஸ்டடி பண்ணி அடிக்கணும். அதாவது நல்லா பிரில்லியன்ட் ஷாட் கொடுக்குறாரு. பட் ஆனால் சில இன்னிங்ஸ்லாம் ஜீரோ ஷார்ட்டாக அவுட் ஆயிடுறாரு 10 ரன்குள்ள. அது இல்லாமல் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ்.
ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தானே சார் தெரியுது. அவருடைய பேட்டிங்ல வந்துட்டு ஒண்ணு போனா 0 சிங்கிள் டிஜிட், இல்ல போனா ரொம்ப ஹை குவாலிட்டி ரன்னா இருக்கு.
ஆமாம்,
ஸோ இந்த மிட் இன் பிட்வீன்ங்கிற ஒரு கேப்பே இல்லாத மாதிரி தெரியுதா?
கரெக்ட். இல்லை, அது வந்து அவர் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். In fact that's call character batting சொல்லுவாங்க. அதாவது அதை டெவலப் பண்ணிக்கணும். அது இப்போ சின்ன பசங்கள்லாம் கொஞ்சம் அப்படி தான் போனோம்னே இந்த மாதிரி அடிச்சு அவுட் ஆகிடுவாங்க. அதை டெவலப் பண்ணிவிட்டு அது லாங் இன்னிங்ஸ் விளாட்ற மாதிரி இருக்கணும். பட் இருந்தாலும் டேலண்ட்டை தான் நம்ம பார்க்கணும். நம்ம வந்து ஃபார்மை ரொம்ப பார்க்கக்கூடாது. ஃபார்ம் இப்போ வரும் போகும், நம்ம டெம்பரரி. அது டேலண்ட் இருந்துச்சுன்னா ஒரு ஆள் எடுக்கணும். ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தாக்க ஜெய்ஸ்வால் தான், ரோஹித் அண்ட் ஜெய்ஸ்வால் ஐடியல் பார்ட்னர்ஸ். இப்போ இஷான் கிஷன் வேறு இருக்காரு, கெய்க்வாட் வேறு இருக்காரு, ப்ளஸ் KL ராகுல் வேறு வந்துருவார், அவர் வேறு ரெடியாக இருக்கார். ஸோ அதனால நிறைய ஓப்பனர்ஸ் இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக ஓப்பனிங்க்கு வந்து ரியல் ப்ராப்ளம் தான்.
Okay sir. So இந்த சீரீஸை கால்குலேட் பண்ணும்போது வந்துட்டு முகமது சிராஜினுடைய பவுலிங் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆனது போல தெரியுது. அதாவது எக்கனாமிக்ல நல்லாவே போட்டிருக்காரு. போன மேட்ச்ல இந்தியன் பவுலர்ஸ் எல்லாருமே அடி வாங்கின போது சிராஜ் மட்டும் ஓரளவுக்கு எக்கனாமிக்கலா கண்ட்ரோல் பண்ணியிருந்தாரு. அப்படி பார்க்கும்போது சிராஜுடைய இடம் வந்து அடுத்த T20 world cup கிட்டத்தட்ட உறுதி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாமா? இல்ல சிராஜுக்கு மாற்றா வேற யாராவது உள்ள கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை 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 இதுல இருந்து அகெயின் இந்த மாதிரி இதை பற்றி பார்க்காதுங்க. அவர் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்காரு பாருங்க. அதாவது அவர் வந்து எப்பவுமே இன்ஸ்விங்கர்ஸ் போட்டுருப்பார். அவர் வந்து பால் எடுத்து சீம் அக்ராஸ் வச்சு இன்ஸ்விங் போட்டுட்டே இருப்பார். அதனால எல்லாமே down the leg down the leg போயிட்டு இருக்கும். ரன் நிறையா போகும் T20ல எஸ்பெஷலி. இப்போ என்ன பண்றாரு, out side off stump out swingers போடுறாரு நிறையா.
ஓகே
அவர் வந்து லெக் கட்டர்ஸ்னு சொல்லலாம், அவுட் ஸ்விங்கர்ஸ் சொல்லலாம். அதனால அதை போடுறாரு. அதை போடுறதுனால என்ன ஆகுது, பேட்ஸ்மேனுக்கு வித்து கிடைக்க மாட்டேங்குது. லெக் சைடில் அப்படி அடிக்க முடியல இஷ்டத்துக்கும். நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பால் ஏதோ பீட்டன் அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அவர் என்னன்னா அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் விளையாட வரல, ஏன்னா ஃபுட் ஒர்க் இல்லை அவருக்கு. அவர் நல்ல பேட்ஸ்மேன் தான் விளையாடிருப்பாங்க.
ஓகே
அவருக்கு வெரி ஆர்டினரி ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அவர் அடிக்கிறதுக்குன்னு வந்தாரு, அவருக்கு மாட்டவே இல்லை. அந்த சிராஜ் வந்து டெஃபினட்டா இம்ப்ரூவ்டு போலிங் டெஃபினட்டா. ஏன்னா 3 இயர்ஸ் பேக் அவர் T20ல வந்து ஆர்சிபியில் ரொம்ப மோசமாக விளையாண்டாரு. ரன்னு கொடுத்துட்டே இருப்பார். அவரும் நம்ம உமேஷ் யாதவும் மாற்றி மாற்றி ரன்னு கொடுப்பாங்க அப்படின்னு நானே சொல்லியிருக்கேன் நான். ஆனால் இப்போ மச் இம்ப்ரூவ்ட் போலர். அந்த அவுட் ஸ்விங்கை டெவலப் பண்ணிட்டு அவுட் ஸ்விங்கை இது கடைப்பிடிக்கணும். ஏன்னா அதுதான் இப்போ நீங்கள் பாருங்க, பெரிய பெரிய போலர்ஸ்லாம் மெக்ராத் ஆகட்டும், அவர் ஹேசல்வுட் ஆகட்டும், இந்த காரிடோர் போலிங் சொல்லுவாங்க. அதை out side off stump out swinger போட்டுருக்கணும். அப்போ தான் பேட்ஸ்மேன் வீக், அவர் இஷ்டத்தை அடிமை. இதே நீங்கள் ஸ்டிக் ஏரியாவில் போட்டு இன்ஸ்விங்கர் போட்டுருந்தாக்கா அனாவசியமாக 4 6 போயிட்டு இருக்கும். ஸோ இம்ப்ரூவ்ட் போலர் சிராஜ். அதனால டெஃபினட்டாக அவர் வந்து இந்த ஃபார்ம் இருந்துச்சுனாக்கா டெஃபினட்டாக அவர் வந்து விளையாடுவார் T20 world கப்பில்.
ஓகே. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்துட்டு தொடர்ச்சியா வந்து அவருக்கு சான்சஸ், அவருடைய பெர்ஃபார்மன்ஸை நிரூபிச்சாலுமே அவருக்கான வாய்ப்புங்கிறது டீம்ல கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த போட்டி சீசன்லயும் கூட அவருக்கு பெருசா சான்சஸ் கிடைக்கல. அடுத்து ODI சீரீஸ்லயுமே அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது டவுட் தான் அப்படிங்கிற ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்கலாம்?
See, again competition தான் ப்ராப்ளம். நிறைய பேட்ஸ்மேன், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இருக்காங்க. இதில் ஒவ்வொருத்தருக்கும் சான்ஸ் கொடுத்து பார்க்குறாங்க. இப்போ என்னன்னா ரித்துவால் என்ன ப்ராப்ளம்னா, 6 ஓவர்ஸில் யார் அடிக்கிறாங்களோ அவங்க தான் real opening batsman first 6 overs. Okay, நீங்கள் வந்து விக்கெட் லூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த 6 ஓவர்ஸில் ஸ்கோர் வந்து 70-80 வரணும் டீம் டோட்டல். அப்போ தான் வந்து டெஃபினட்டாக சைடுக்கு வந்து ஒரு இது இருக்கும், ஸ்டார்ட் இருக்கும், குட் ஸ்டார்ட் இருக்கும். ஸோ அந்த விஷயத்துல வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் அண்ட் இஷான் கிருஷ்ணன் ரெண்டு பேரும் capable of hitting 50-60 runs இந்த ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ். ஓகே, அது ருத்ராஜ் வந்து ஸ்லோ ஸ்டார்டரானு பார்க்கணும் இனிஷியலாக. ஏன்னா அவர் வந்து அக்ராஸ் ரொம்ப ஆட மாட்டார், ஸ்ட்ரைட் பேட், நல்ல குட் பேட்ஸ்மேன் அவர் ஆக்சுவலாக. ஸோ ஸ்ட்ரைட் பேட்னால அவரால் வந்து சில சமயம் வந்து ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸில் ரன் ரேட்டை ஸ்ட்ரைக் ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணுறது கஷ்டம். ஸோ அது இருந்ததுனாக்கா T20யில் அது இல்லாமல் எஃபெக்ட் இல்லாமல் போயிடும். ஓடிஐக்கு maybe a good batsman.
Okay sir. So இந்த மேட்சஸ் தாண்டி சில விஷயங்கள் பார்க்கும்போது வந்துட்டு ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்து வர தொடங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, பிசிசிஐ வந்து T10 world matches லீகை நடத்துறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷத்துல இருந்து T20க்கு பதிலாக T10 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஃபார்மட்டையும் புதுசா கொண்டு வரலாம் அப்படிங்கிறது போல தகவல்கள் வருது. இந்த நியூஸ் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து கிரிக்கெட்டுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்டா இருக்குமா, இல்ல வந்துட்டு கிரிக்கெட்டை மேலும் மோசமாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையா பார்க்கலாமா?
இல்லை, T20 ரொம்ப நாளாக இருக்குது. இங்கே சென்னையிலே நாளாக விளையாண்டுருக்கேன் T20 ரொம்ப இது. That is வந்து எதுக்குனாக்கா 10 ஓவர் ஒரு சைடுக்கு, ஆனால் ஒரு T10 sorry 10 over ஒரு ஓவருக்கு, ஆனால் 10 பால்.
T10. Okay. Okay okay
so 100 பால்னு பேர் இதுக்கு. ஸோ 100 பால் டெஃபினட்டாக ஒரு ஓவர் 5 பேர் தான் போடலாம் அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஓவர் ரொம்ப கஷ்டம். ஏன்னா 10 பால் போடுறது ரொம்ப கஷ்டம்
okay
ஒரு ஓவரில். அது ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து 6 பால் போட்டுடலாம். அப்புறம் 7, 8, 9, 10 போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப ஸ்டாமினா வேணும்.
okay.
ஸோ வெரி இன்ட்ரெஸ்டிங் இதாக இருக்கும், அது நல்லாயிருக்கும். T10 with 100 ball. அது 100 பாலா இல்லை வெறும் 60 பாலான்னு தெரியல. 100 பால் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
T10 வரும்போது உங்களுக்கு 60 பால் தான் சார் கவுண்ட்ல வரும். 100 பாலுங்கிறது இங்கிலாந்தோட அந்த 100 ஃபார்மட்ஸ்குள்ள போயிடாதா?
அதுதான் இவங்க மீன் பண்ணுறாங்களா தெரியல. இந்த 100 பால் டோர்னமெண்ட் தான் இவங்க T10 மீன் பண்ணுறாங்களா இல்லை T10 நிஜமாவே ஷார்ட் பண்ணுறாங்களா தெரியல.
ஓகே. இல்ல, இந்த மாதிரியான வந்து ஷார்ட் ஃபார்மேட் வந்து புதுசு புதுசா ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட்காக கொண்டு வரதுனால கிரிக்கெட்னுடைய அந்த ஆக்சுவல் சோல்ங்கிறது வந்து காணாமல் போயிருது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க.
அது
யூஸ்வலாவே T20 வந்தப்பவே அந்த கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப T10ன்னு இன்னொரு ஒரு ஃபார்மேட் புதுசா வருது, இல்ல அது வந்து அதுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கப்படுதுங்கிற பட்சத்துல இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் மேலும் உண்மையாகிறதுக்கான சான்சஸ் இருக்கும்ல?
ரொம்ப ரொம்ப இல்லை, கண்டிப்பா. சி, ஒரு ப்ராப்ளம் இருக்கு பாருங்க. நீங்க எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ODI 50 ஆகட்டும், இல்லை T20 ஆகட்டும், இல்லை T10 ஆகட்டும், பேட்ஸ்மேன் 11 பேட்ஸ்மேன் பண்றான்னாக்கா then it's meaningless. என்னை பொறுத்த வரைக்கும் ஓவர்ஸ் குறைக்க குறைக்க பேட்ஸ்மேன் குறைக்கணும்.
Okay.
Only 6 batsman can bat, அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வரணும். ஏன்னா இது 11 பேட்ஸ்மேன் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் பால்லேருந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்றாங்க. அது வந்து ரொம்ப போலருக்கு வந்து ஒரு இதுவே இல்லாமல் இருக்கு, பார்க்கறதுக்கு வந்து ஒரு வேடிக்கையா இருக்கு.
Okay.
இந்த நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், WWF மாதிரி ஒரு செட்டப் மேட்ச் மாதிரி இருக்கும் அது. அதனால விக்கெட்ஸை குறைக்கணும், குறைச்சா நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ அப்ப இந்த ஃபார்மேட்ஸ் வந்துட்டு வருது அப்படின்னா ஐபிஎல் மாதிரியான ஒரு மேஜர் லீக்கா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கா? இல்ல இந்தியால நிறைய ஏற்கனவே டொமஸ்டிக் லீக்லாம் நடந்துட்டு இருக்கு, அந்த மாதிரியான ஒரு டொமஸ்டிக் லீக்கா தான் இது போகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பா ஐசிசி வந்து இதை கொண்டு வராங்களோ இல்லையோ, ஆனா ஐபிஎல் மாதிரி டோர்னமெண்ட் டெஃபினட்டா வரும். T10ல கண்டிப்பா வரும். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஒரு நாளைக்கு இன்ஃபேக்ட் 6 மேட்ச் கூட நடத்தலாம், அதில் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது. நான் அமெரிக்காவில் இருக்கும்போது நிறைய அந்த T10லாம் விளையாடிருக்கேன். எப்படின்னா காலையில் 8:30 9க்கு ஆரம்பிப்போம். அங்கே சன்லைட் வந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே.
அதனால நைட் 9 மணி வரைக்கும் கிரிக்கெட் விளாடுவோம் விடாம காலையில். அது வந்து ஸ்டாமினா கவுண்ட்ஸ் அது மாதிரி. இங்கே வந்து இங்கேயும் சென்னையிலையும் நான் T10 நிறையா விளையாடிருக்கேன். ஆனால் அது 100 பால் கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
Okay sir. So நீங்க அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, Jadejaவுக்கு வந்துட்டு கேப்டன்சி ஆசை இருக்கு அப்படிங்கிறது போல வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்காரு. அதனாலதான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ்ல அவருக்கு வைஸ் கேப்டனுக்குலாம் அவர் அக்செப்ட் பண்ணிருக்காரு, அது நல்லாவும் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவருடைய அந்த கேப்டன்சிக்கான அந்த இன்ட்ரெஸ்ட் அவர் இந்த சீரீஸ்ல பார்க்கும்போது அவருடைய இந்த கேப்டன்சி டேலண்ட் வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கா? ஸோ வைஸ் கேப்டனா அவர் எப்படி செயல்பட்டார்னு நினைக்கிறீங்க?
நேற்று மேட்ச்ல 2 விஷயம் ஒன்று கம்ப்ளீட் பண்ணல. ஒன்லி சூரியகுமார் இன்னிங்ஸ் தான் சொன்னோம். குல்தீப் யாதவ் பிரமாதமாக போட்டார். அதில் என்ன பியூட்டினாக்க, சிராஜ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிருக்காரோ போலிங்கை, அதே மாதிரி குல்தீப் யாதவ் எக்கச்சக்கமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. என்னன்னா அவர் வந்து இந்த ஆக்ஷனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு இந்த ஆர்ம் வந்து இந்த காதை ஒட்டி வருது. அதனால என்ன ஆகுது, பெட்டர் கண்ட்ரோல் அண்ட் கன்சீல்டு, அதாவது பேட்ஸ்மேனுக்கு தெரியாம ஒரு கூகுளியும் டாப் ஸ்பின்னும் வருது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நேற்று அதனால தான் நிறைய பேட்ஸ்மேன், சவுத் ஆப்பிரிக்கன் பேட்ஸ்மேன் வந்து இவர் என்ன போடுறாருன்னு தெரியாம திண்டாடினாங்க. ரெண்டாவது ரொம்ப ஃப்ளைட் பண்ணுறது கிடையாது முன்ன மாதிரி. இப்போ சாகல்லாம் ஓவரா ஃப்ளைட் பண்ணக்கூடிய ஆள் யஜுவேந்திர சாகல்லாம், அதனால அவன் அடிச்சிடுவாங்க. இவர் அப்படி இல்லை, ஃப்ளாட்டாக போடுறாரு. ஸோ ரெண்டு விஷயத்துலையும் இவர் வந்து வெரி குட்.
Okay.
அதனால நல்லா இம்ப்ரூவ்ட் போலர். நேத்தி வந்து South African batsman no answer Kuldeep, அதை பற்றி சொல்லி ஆகணும் நேத்தி மேட்சை பற்றி. ஸோ குல்தீப் யாதவ் வந்து நல்ல improved action and also improved bowler. ஆக்சுவலாக இனிமே தான் அவருக்கு வந்து அவரோட கேரியர் வந்து பிளாசம் ஆக போகுது நல்லா, என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இத்தனை நாள் வந்து அந்த ஆக்ஷனை ஏன் அவங்க கரெக்ட் பண்ணலன்னு தெரியல. கோச்சஸ் இவ்வளோ கோச்சஸ் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் அதை விட்டுட்டாங்க.
Okay.
But is improve bowler. அடுத்தது நேத்தி மேட்சை பொறுத்த வரைக்கும் மூணாவது ஓவர் நாலாவது ஓவரோ சூரியகுமார் உள்ள போயிட்டார், காலில் அடிபட்டு.
ஓகே.
உடனே வந்து Jadeja வந்து அப்பாயிண்டட் வைஸ் கேப்டன். நேத்தி சடனாக சொல்லலை, டூர் போகும்போதே முன்னாடியே சொல்லிட்டாங்க Jadeja தான் வைஸ் கேப்டன் சொல்லிட்டு பேப்பர்லேயே போட்டிருந்து.
ஆமா.
அதனால அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக he took control. பிரமாதமான கண்ட்ரோல், சாதாரண இல்லை, அவ்வளோ அழகாக பண்ணார் நேத்தி.
Okay.
Suryakumar இருந்தால் கூட இந்த அளவுக்கு நம்ம வின் பண்ணிருக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவர் பிச்சை ரீட் பண்ணிட்டார், குயிக்காக ரீட் பண்ணிட்டு ஆறாவது ஓவர் வந்து ஸ்பின்னர்ஸை கொண்டு வந்துட்டார்.
Okay.
Kuldeep தானும் போட ஆரம்பிச்சிட்டாரு, கிடுகிடுன்னு மெயின் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் அவுட் ஆக்கிட்டாரு. தென் குல்தீப் வந்தாரு, கிடுகிடுன்னு எல்லாரும் சுற்றிட்டாங்க. ஒரு மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஒன்றுமே விளையாட தெரியாம அதுக்கு ஃபுல் காரணம் வந்து Jadejaவோட பிரில்லியன்ட் கேப்டன்சி தான்.
Okay.
ரெண்டாவது அவரோட அத்தாரிட்டி பாருங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணாரு. ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்லாம் அவ்வளோ அருமையாக இருந்தது. ரெண்டாவது கொஞ்சம் கூட அந்த ஹெசிடேஷனில் யாரையும் கன்சல்ட் பண்ணலை. இன்ஃபேக்ட் அந்த இது கூட பிரமாதமாக எடுத்தார், அந்த டிஆர்எஸ் அந்த இது வந்து அந்த போலர் கேட்டார் எடுன்ட்டு, வேற விக்கெட் கீப்பர்லாம் இல்லை அவுட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Okay.
ஆனால் போலர் சொன்னோடனே போலரை நம்பி எடுத்தாரு, அது வந்து கிளிக் ஆயிடுச்சு.
Okay.
அந்த மாதிரி excellent control of the game, leader of the game. மூணாவது வந்து எவ்வளோ வருஷம் விளையாடிருக்காரு அவர், எனக்கு தெரிஞ்சு 2008லேருந்து விளையாண்டுருக்காரு. அதனால வந்து அவர் கொஸ்டினே கிடையாது. Is a very good player, very good super allrounder and is certainly a captaincy material. நான் டே ஒன்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவர் தான் பெஸ்ட் கேப்டன் சொல்லிட்டு. அது என்ன சிஎஸ்கேல என்ன ப்ராப்ளமோ தெரியல, அவர் கேப்டன்சிலேருந்து தூக்கிட்டாங்க. அது ரொம்ப தப்பு.
அதுதான் என்னுடைய அடுத்த கேள்வியா வர இருந்துச்சு. அதாவது இவ்வளவு நீங்க சொல்றப்ப அவ்வளோ ஒரு நல்ல கேப்டன்சி டேலண்ட் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து சிஎஸ்கேல அந்த ஒரு பீரியட் கேப்டன்சி பண்ணிட்டு இருந்த போது ஃப்ரெஷ்ஷா அப்போதான் கேப்டன்சி ஸ்டார்ட் பண்ணது போல இருந்துச்சு.
<laughs>
நிறைய குழப்பங்கள், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்துட்டு அவருடைய கேப்டன்சில தெரிஞ்சிருந்துச்சு. அது அவருடைய ஃபார்மை கூட அஃபெக்ட் பண்ணிருந்துச்சு. பேட்டிங் மற்றும் அப்புறம் பவுலிங்லையும் அவருடைய ஃபார்மையும் கூட அஃபெக்ட் ஆயிருந்தது. அது எப்படி பார்க்கலாம்?
எதையும் அஃபெக்ட் ஆகலை, எந்த ஃபார்மும் அவர்கிட்ட அஃபெக்ட் ஆகலை, அதெல்லாம் சும்மா. கேப்டன்சி வந்து அவர் கொடுத்தது கரெக்டு, ஆனால் எதனால அவர் அதை ரிமூவ் பண்ணாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வெரி குட் கேப்டன். வேற தோனி ஆர் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நல்ல கேப்டன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னாக்கா, எல்லா கேப்டனும் தோனியை வந்து பெரிய சப்போஸ் பெஸ்ட் கேப்டன், கங்குலியும் பெஸ்ட் கேப்டன் சொல்றாங்க. கங்குலி இது வரைக்கும் வேர்ல்ட் கப் அடிச்சதே கிடையாது. வேற தோனி வந்து எவ்வளோ மேட்சஸ் வந்து சீரீஸ் உதப்பட்டிருக்காரு. அதுக்கு காரணம் அவரோட கேப்டன்சி கிடையாது. ஏன்னா டீமோட ஸ்ட்ரென்த் அவ்வளோதான்.
Okay.
டீம் வந்து சரியா பண்ணலைன்னாக்கா கேப்டனை பிளேம் பண்ண முடியாது. அதே மாதிரி Jadeja டுக் ஓவர் பண்ண போகிறோம் சிஎஸ்கே கேப்டன்சியில், டீம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, அதுதான்.
Okay.
அவர் கேப்டன்சி பற்றி ஒன்றுமே கிடையாது. இவங்களா சும்மா பண்றாங்க கேப்டன்சி சரியில்லை இதுன்ட்டு. தப்பு. கேப்டன்சி வந்து அந்த மாதிரி ஈஸியாக யாருமே பார்ன் கேப்டன் கிடையாது. அதனால சில பேர்ல எல்லாமே ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேப்டன்சி ஆகுது. அதனால தான் நான் சொல்றேன், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான் கேப்டன்சி கொடுக்கணும். சும்மா நீங்க வந்து ஒவ்வொரு டைம் நான் போகும்போது நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க ருத்துராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி கொடுக்கணும். That is foolish.
Okay.
Ruturaj captaincy சம்மந்தமே கிடையாது. அதே மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர் அவனுக்கு கேப்டன்சி சம்மந்தமே கிடையாது. இவங்களை எதுவும் யார் இவங்க கேப்டன் ஆக்குறதுனாக்கா இவங்களோட காட் ஃபாதர் இவங்களை கேப்டன் ஆக்குறாங்க, அவ்வளவுதான்.
Okay.
இவங்களுக்கு ஒத்து அதுக்காக கேப்டன்சி டேலண்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேரை வந்து இப்போ பாருங்க, இன்னொரு இது பண்றாங்க, ஜிடியில வந்து சுப்மன் கில்ல கேப்டன் ஆகியிருக்காங்க.
ஆமா.
வில்லியம்சனை வச்சுட்டு சுப்மன் கில்ல கேப்டன் ஆகிருக்காங்க. மடத்தனம் அது, நம்பர் 1 மடத்தனம். அந்த மாதிரிலாம் வந்து ஒரு புது யங்ஸ்டர் போய் கொடுத்து கேப்டன்சி பண்ணினாக்க Jadeja மாதிரி ஆகும். இல்லைனாக்கா இவங்களே என்ன பண்ணிடுவாங்க, நீ சரியில்லைன்றுவாங்க.
ஓகே.
அது ரொம்ப தப்பு அது.
ஸோ இப்போ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் தோனியோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பெரிய அளவுல இருக்கும். ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால Jadejaவால சுதந்திரமா அந்த இடத்துல கேப்டன்சி பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு கூட அதை பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப வந்து தோனி தான் சிஎஸ்கே, சிஎஸ்கே தான் தோனின்னு ஓனரே சொல்லிட்டார். அதனால தோனிக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் பண்ணி ஆகணும் அந்த சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும். அதனால அப்போ வந்து Jadejaக்கு வந்து Jadeja வந்து என்ன, நான் எல்லா மேட்சும் பார்த்தேன், அவர் கேப்டன் பண்ண எல்லா மேட்சும் சிஎஸ்கே மேட்ச் பார்த்தேன். அவர் ஒன்றும் மிஸ்டேக்கே பண்ணல, எந்த மிஸ்டேக்கும் பண்ணல. டீம் பர்ஃபார்மன்ஸ் வாஸ் பேட். அதனால சிஎஸ்கே அந்த ஃபியூ மேட்சஸ் உதப்பட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால தான் வந்து அவர் கேப்டன்சியை ரிமூவ் பண்ணாங்கன்னு தெரியல, அது தப்பு, ரிமூவ் பண்ணது தப்பு என்ன கேட்டாங்க.
ஸோ அடுத்த மறுபடியும் அங்க Jadejaவை கேப்டன் பொறுப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
அதுவும் சச்ச சீனியர் பிளேயருக்கு அது ஒரு பெரிய அவமானம். கொடுத்தா புத்திசாலித்தனம், கொடுக்கலனாக்கா சிஎஸ்கேவோட இது.
ஓகே.
ஆனா என்ன கேட்டாக்க Jadejaக்கு CSK, I mean Dhoni retire ஆனப்பறம் Jadeja கொடுத்தது நல்லது.
Okay sir. So நீங்க சொல்லுங்க.
ஏன்னா தோனியோட இன்டர்ஃபியரன்ஸ் இருக்காது.
ஓகே. ஸோ நீங்க சொன்னது மாதிரி இப்ப ரீசெண்டா ஸ்ரேயஸ் ஐயருடைய கேப்டன்சி பத்தி சில கான்ட்ரவர்சி வர தொடங்கியிருக்கு. நீங்க நீண்ட காலமே சொல்றீங்க ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்துட்டு அந்த கேப்டன்சி பொறுப்பு சரியா செட் ஆகலைன்னு போன வீடியோல கூட குறிப்பிட்டிருந்தீங்க. ஸோ இப்ப மறுபடியும் அந்த சர்ச்சை வந்து பெருசா வெடிச்சிருக்கிறது போல தெரியுது.
ஆமா ஆமா, என்ன மாதிரியே ஒரு ஆள் திங்க் பண்ணிருக்காரு, கௌதம் கம்பீர்னு ஒரு ஆள். ஏன்னா இவன் சும்மாவாவது ஒரு ஆளை பிடிச்சி இவங்க தான் கேப்டன் சொல்லிட்டு அப்படியே மோல்டு பண்றது. இந்த இது விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு பிள்ளையாரை மோல்டு பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்க. ரொம்ப தப்பு அது. அது வந்து கேப்டன்சி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் வரும். அண்ட் திங்கிங் அதை வந்து செலக்டர்ஸ் வந்து அதை பார்க்கணும், அவரோட திங்கிங் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரேடியா ஒரு ஆளை வந்து பிரில்லியன்ட் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணிட்டு அது ரொம்ப தப்பு அது. ஸோ ஸ்ரேயாஸ் ஐயர் அந்த மாதிரி தான் யாரோ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி அவர் வந்து அவர் காட்ஃபாதர் யாரோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அதுக்கு. அதில் வந்து கேப்டன்சி மெட்டீரியல்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் கம்பீர் வந்து அதை ரியலைஸ் பண்ணிட்டு ராணா பெட்டர் கேப்டன் சொல்லியிருக்காரு. அப்படி அந்த நியூஸ் வந்திருக்கு. இன்னும் அது என்ன அஃபிஷியல் நியூஸான்னு தெரியல. நாளைக்கு கம்பீர் வந்து நான் சொல்லலன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து மென்டாராக இருக்காருங்க, டைரக்ட் அட்வைசராக இருக்காரு இந்த டீமுக்கு. அதனால அந்த சமயத்தில் வந்து குட்டையை குழப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி சொல்லலன்னு சொல்லலாம். பட் ஆனால் இது அவர் ஃபீல் பண்ணது கரெக்ட். ஏன்னா Rana is a better captain than Shreyas Iyer.
ஆனா லாஸ்ட் சீசன் ராணாவுடைய அந்த கேப்டன்சி பார்க்கும்போது கேகேஆர் டீம் வந்து பெரிய அளவுல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஒரு சில மேட்சஸ் வின் பண்ணாங்க. ஆனா அவருடைய கேப்டன்சின்னு பார்க்கும்போது பெருசா ஒரு தெரிஞ்சது போல எதுவும் தெரியல சார்.
எப்படி தெரியும் உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன்னா, கேப்டன்சி வந்து அந்த ஃபீல்டில் அந்த மேட்ச்ல என்னென்ன மூவ்மெண்ட் பண்றாங்கன்னு வாட்ச் பண்ணணும்.
ஓகே.
ஏதாவது போலிங் சேஞ்சஸ், ஃபீல்ட் பொசிஷனிங், அதெல்லாம் தான் பார்க்கணும். ஏன் ரிசல்ட்டை பார்க்கக்கூடாது? ஏன்னா ரிசல்ட் வந்து டீமோட பர்ஃபார்மன்ஸ்.
ஓகே. இல்ல கேப்டன் அப்ப ரிசல்ட், ஆனா ஒரு கேப்டனுடைய அந்த வெற்றியை டிஃபைன் பண்றது அந்த ரிசல்ட் தானே. ஒரு பக்கம் ஐசிசி கோப்பை இல்ல ஐபிஎல் கோப்பை வின் பண்றாங்கிறது இன்னொரு பக்கம்.
அது வந்து
அட்லீஸ்ட் அந்த மேட்ச் விக்டரி தானே கேப்டனுடைய அந்த ரோலை டிஃபைன் பண்ணும்.
கரெக்டா நீங்க சொல்றீங்க, அதுதான் நான் தப்புன்றேன். நான் அந்த Statistics எடுக்கவே கூடாது.
Okay.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கங்குலியை வந்து நீங்க சொல்றபடி பார்த்தா மட்டமான கேப்டன். ஏன்னா அவர் வேர்ல்ட் கப் இது வரைக்கும் வின் பண்ணவே இல்லை.
Okay.
அது அப்படி சொல்லிட முடியுமா? கங்குலி தான் best captain India ever produced. அதுக்கப்புறம் தான் தோனி எல்லாருமே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கங்குலி இன்டெலிஜென்ட் ஃபெலோ. ஏன்னா நாங்கள் வந்து என்ன பண்றோம், அவரோட மூவ்மெண்ட் ஒவ்வொன்றையும் பார்க்குறோம். எப்படி டீமை ஹேண்டில் பண்றாரு, எப்படி போலிங் சேஞ்சஸ் பண்றாரு, எப்படி பேட்டிங் ஆர்டர் எல்லாத்தையும், எல்லாம் ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் எல்லாத்தையும் பார்க்குது. ஆன் the whole சொல்லணும். அதில் தான் கேப்டன்சி முடியும். ஏன்னா டீம் பர்ஃபார்மன்ஸ் வந்து சரியா பண்ணலனாக்க, மேட்ச் உதப்பட்டாக்க அதுக்கு காரணம் டீம் ஸ்ட்ரென்த்.
Okay.
கேப்டன்சினால மேட்ச் ஓடப்படுறது ரொம்ப கம்மி.
Okay sir. நீங்க சொல்றது போல கேப்டன்சிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இந்த ஐபிஎல் தொடர்ல ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கான இந்தியன் டீம் கேப்டன்ங்கிறது வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அந்த கேப்டனுக்கான ஆன்சர், அதே போல இந்த T20 world கப்க்கு ஸ்குவாடுக்கான ஆன்சர் எல்லாத்தையும் இந்த ஐபிஎல் எதிர்பார்க்கலாமா?
இல்ல நீ இல்ல கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இந்த ஐபிஎல் தான் sir turning point of the Indian T20 cricket. நீங்க வேணா பாருங்க, எனக்கு ஐபிஎல்க்கு நல்லா அனலைஸ் பண்ணிட்டு செலக்டார்ஸ், நேஷனல் செலக்டார்ஸ் எல்லாம் ஐபிஎல் மேட்ச் உட்காந்து பார்க்கணும். ஈவன் கிரவுண்ட்ல போய் பார்க்கணும் அவசியம் இல்லை, டிவியில பார்த்தா கூட போதும். பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் எப்படின்னு டிசைட் பண்ணிட்டு கேப்டனையும் டிசைட் பண்ணலாம், டீம் மெம்பர்ஸும் டிசைட் பண்ணுறதெல்லாம் பண்ணலாம். ஐபிஎல் தான் அது யார்ட் ஸ்டிக்னு சொல்லலாம் வேர்ல்டு கப்புக்கு. அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுறது பெட்டர். பட் இந்த நிறைய புது கேப்டன் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒவ்வொரு டீம்லையும் கேப்டன்சி தான் ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு எஸ்ஆர்ஹெச் ஓடி தான் கேப்டன்சி கரெக்டாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா Markram is a best captain.
okay.
Okay, மற்றபடி ஒவ்வொரு டீமும் ப்ராப்ளம். கேகேஆர் ப்ராப்ளமு அண்டு டெல்லிக்கு அஃப்கோர்ஸ் வார்னர் இருக்காரு. வார்னர் தான் கேப்டன் நினைக்கிறேன், கரெக்டாக? டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு
டெல்லிக்கு ஆமா சார். ரிஷப் பண்ட் இருந்தாரு. ரிஷப் பண்ட்டுக்கு அப்புறம் இப்ப மாத்திருக்காங்க.
Warner is a good அதான் ரிஷப் பந்த். ஸோ வார்னர் வந்து is a good captain. அவரை வந்து இப்போ ப்ளேம் பண்ண முடியாது, ஏன்னா அவர் ஹைதராபாத்தே நல்லா பண்ணியிருக்காரு. அவர் குஜராத் வந்து ப்ராப்ளம்ஸ். எனக்கு வந்து கேஎல் ராகுல் கூட நான் ஒத்துக்க மாட்டேன். லக்னோ வந்து not a good captaincy material.
okay.
Then Rajasthan Royal is a failure. அவர் வந்து பட்லர் கேப்டன் பண்ணணும் ஆக்சுவலாக. அங்கே அவர் இவர் பண்ணிட்டு இருக்காரு உட்காந்து, சஞ்சு சாம்சன் பண்ணிருக்காரு, அது not good.
சஞ்சு சாம்சன்.
Of course RCB is an excellent captain.
Okay.
Of course CSK good captain. அதனால சில டீம்ஸ் நல்ல கேப்டன் இருக்காங்க. பஞ்சாபுக்கு வந்து ஷிகர் தவான் கேப்டனா போட்டிருக்காங்க. எஸ், Is a experienced man, so he will not make mistakes.
Okay.
But எனக்கு வந்து குஜராத், ராஜஸ்தான், அப்புறம் கேகேஆர், இந்த லக்னோ, இந்த டீம்லாம் எனக்கு ரொம்ப கேப்டன்சினால அவதிப்படும் தோணுது. ஐபிஎல் ஆக்சுவலாக is a world premier tournament.
Okay.
அது என்ன just India versus South Africa T20 மாதிரி கிடையாது. ஸோ உலகமே பார்க்கக்கூடிய டோர்னமெண்ட் அது. அதனால அதில் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், பெஸ்ட் பிளேயர், ஏன்னா அவ்வளோ மணி இன்வால்வ்டு. அதனால அந்த மாதிரி பண்ணணும். ஸோ கேப்டனும் அப்போ பெஸ்ட் கேப்டன் போடணும். ஸோ நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து ஒரு ஃபியூச்சர் கேப்டனுக்காக உட்காந்து ஐபிஎல்ல போய் அந்த கேப்டனை பையனை, சின்ன பையனை போட்டுருக்கூடாது.
Okay. Okay.
ஐபிஎல்ல அந்த ஸ்டாண்டர்ட், அந்த டீம் வின் பண்ணுறதுக்கு ஜிடியில் வில்லியம்சன் இருக்காரு. எப்படி நீங்கள் சுப்மன் கில் கேப்டனா போடலாம்? ரொம்ப தப்பு அது.
ஓகே.
அது மாதிரி யார் நல்லா பண்றாங்க? இப்போ ஏன் நீங்க வந்து Jadejaவை போடல சிஎஸ்கேக்கு, தோனியை வச்சிருக்காங்க? ஏன்னாக்கா Dhoni is experience captain, risk இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே அவரை போடுறாரு. அதே மாதிரி அது அப்படித்தானே அவங்க பண்ணாங்க. தோனி ரீட்டைன் பண்ணாங்க மறுபடியும், கேப்டன்ஸுக்காக தானே வச்சிருக்காங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி இருக்க சமயத்துல மற்ற டீம்ல இப்போ ருத்துராஜ் கேப்டனா போட்டாக்க அதுவே டிசாஸ்டர் சிஎஸ்கே, நான் சொல்றேன்.
ஓகே.
so டெஃபினட்டா வந்து captaincy is very important for the IPL matches and players also IPL தான் செலக்ட் பண்ணணும் வேர்ல்ட் கப்.
Okay sir. ஓகே. ஸோ நீங்க சொல்றது போல வந்துட்டு இந்த ஐபிஎல் தொடருக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி, thank you.